வணக்கம், ஜெய் ஹிந்த். தமிழ் திரைப்பட இயக்குனர் நடிகர் பார்த்திபன் சீதை ராமாயண காலத்துல தீக்குளிச்சு நிரூபிச்சது அவங்களுடைய கற்பை இல்லை, ராவணனுடைய கற்பை தான் அவங்க நிரூபிச்சாங்கன்னு போற போக்கில் பேசி வச்சிருக்கீங்க. ராமாயண சீதை அக்னி பிரவேசம் பண்ணி நிரூபிச்சது அவங்களுடைய கற்பை அப்படிங்கிறத எங்களுக்கு எங்க முன்னோர்கள் அதோடைய தாற்பயத்தோட சொல்லி கொடுத்துருக்காங்க. சீதைக்கும் ராமன் மேலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அந்த நாட்டு மக்கள் ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அது காலகாலத்துக்கும் நிலைச்சிடும். இன்னொன்று, சீதைக்கு தெரியும் தன்னுடைய ரகுவம்ச நாயகன் ராமன் வாழ்நாள் முழுக்க அந்த சத்திரிய தர்மம் அப்படிங்கிறதுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணிச்சவன். தான் ஏத்துக்கிட்ட அந்த அரியணைக்காக ராஜநீதியை பாதுகாக்கிறதுக்காகத்தான் தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணார், தன்னையும் தியாகம் பண்ண துணிஞ்சார் அப்படிங்கிற உண்மை அவங்களுக்கு புரியும். எந்த காலத்திலையும் அந்த ராஜநீதிக்கு பங்கம் வராம இருக்கணும்னு சொன்னா அத்தனை நாளும் ராமன் வந்து அவன் ராஜ்யத்துல பாதுகாத்த அந்த சமநீதி, உண்மையான சமூக நீதி, அதாவது ஒரு குற்றச்சாட்டுன்னு வந்ததுன்னு சொன்னா அதை நிரூபிக்கிறதுல சாமானியனுடைய மனைவியானாலும் பெண்ணானாலும் அரச குல மகாராணியா இருந்தாலும் அது எல்லாருக்கும் பொதுவானதுதான் அப்படிங்கிற அந்த ராஜநீதியை தான் மீறிட்டா, தனக்கு விதிவிலக்கு கொடுத்துட்டா அது தன்னுடைய ராம ராஜ்யத்துக்கு, தன்னுடைய நாயகனான ராமனுக்கு எதிர்காலத்துல பங்கம் வந்துடும். அந்த ராஜநீதி தன்னால பாழ்படக்கூடாதுன்றதுக்காக அவங்க அக்னி பிரவேசம் பண்ணாங்க. இதை ராமாயணத்தை படிச்சவங்களுக்கும் அதோடைய தாற்பயத்தை உணர்ந்தவங்களுக்கும் புரியும். ராமாயண சீதை எதுக்காக தீக்குளிச்சாங்க அப்படின்னு உங்ககிட்ட யாரும் விளக்கம் கேட்கல. நீங்க விளக்கம் கொடுத்து அதை தெரிஞ்சுக்கிற இடத்துலயும் நாங்க இல்லை. உங்களுக்கு தேவைன்னா ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் எப்படி வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் வளைச்சுக்கலான்றதுக்கு நீங்க எடுத்து வச்சு விளையாடுற பொம்மை இல்லை ராமாயணமும் மகாபாரதமும். சீதையினுடைய கற்பை வந்து அவ்வளோ ஒரு அலட்சியப்படுத்துவீங்க. ராவணன் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய தெய்வ பிறவி நீங்க கொண்டாடுவீங்கன்னா இருந்துட்டு போட்டோம். அவ்வளோ ஒரு உன்னதமான ராவணன் சீதை வந்து தீக்குளிச்சு ராவணனுடைய கற்பை நிரூபிக்கிற அளவுக்கு உயர்ந்த ஒழுக்கம் உள்ள ஒரு ராவணன் என்ன காரணத்துக்காக வனத்துல இருந்த ஒரு சீதையை, மாற்றான் மனைவிய மாற்றுருவுல வந்து கடத்திட்டு போனாரு? வலுக்கட்டாயமா ஏமாத்தி பலவந்தமா வந்து நிலத்தோட பெயர்த்து லங்கைக்கு தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு பின்னாடி இருந்த உயர்ந்த ஒழுக்கம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அந்த சீதை அப்படிங்கிற நாமத்தை கொண்ட ஒரு பெண் தான் உங்களுக்கு வாழ்க்கையில மனைவியா வாழ்ச்சாங்க. ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்க. நீங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு நீங்க மரியாதை கொடுத்திருந்தா நிச்சயமா இந்த மாதிரி கேவலமான வார்த்தையும் உங்க வாயிலிருந்து வந்திருக்க முடியாது. நீங்கெல்லாம் என்னைக்கும் ராமனுக்கும் சீதைக்கும் மரியாதை கொடுக்க மாட்டீங்க. நீங்க மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்களும் இல்லை, நாங்களும் அதை எதிர்பார்த்தில்லை. ஆனா குறைஞ்சபட்சம் அந்த பேர் கொண்ட ஒரு பெண்ணோடு நம்ம ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோன்ற நினப்பும், நமக்கும் வீட்டில் பொம்பளை பசங்க இருக்காங்கன்ற பொறுப்பும் இருந்திருந்தா, ஒரு நல்ல சகோதரனா, கணவனா, தகப்பனா உங்களை நீங்கள் உணர்ந்திருந்தா, ஒரு நல்ல மகனா உணர்ந்திருந்தா இந்த மாதிரியான வார்த்தையை உங்களால் பிரயோகிச்சிருக்க முடியாது. ஆனால் வழக்கம் போல வந்து அந்த இந்து காவியங்கள், ஆன்மீகம், நம்பிக்கைகள் அப்படின்னா வந்து சினிமாக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு போதைக்கு தொட்டுக்கிற ஊறுகாய் மாதிரி ஆயிடுச்சு, தூக்கி வச்சு விளையாடுற பொம்மை மாதிரி ஆயிடுச்சு பேசி வச்சிருக்கீங்க. நீங்கள் பேசுனதோட பலன், அதோடைய விளைவை நிச்சயமாக உங்கள் வாழ்நாளில் ஒரு நாள் நீங்கள் சந்திப்பீங்க. ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக கூட நீங்கள் இந்த ராமாயணத்தை வந்து மேற்கோள் காட்டி நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா அதுவுமே பெண் பாவம் தான், சாபம் தான். நிச்சயமாக நீங்கள் அதை ஒரு நாள் வாழ்க்கையில் அனுபவிப்பீங்க, உணர்வீங்க அன்னைக்கு நீங்கள் உங்களோட தப்பை. அமீர் சுல்தான் பாய், ராமாயண சீதை கூட ஒரு தடவை தான் அக்னி பிரவேசம் பண்ணி அவங்க கற்பை நிரூபிக்க வேண்டி இருந்தது. ஆனால் நான் தினம் தினம் அக்னி பிரவேசம் பண்ணி என்னை நிரூபிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பேசி வச்சிருக்கீங்க. ஒரு தடவை நீங்கள் வந்து உங்களை நல்லவர், எந்த தப்பும் பண்ணலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் இவருக்கும் தொடர்பு இருக்கோ அப்படின்னு எதிர்மறையான விமர்சனங்கள் வருதுன்னு உடனே இப்போ உங்களுக்கு ராமாயணம் தேவைப்படுது. இதே வாயால் ராமர் ஒன்றும் தமிழ் கடவுள் இல்லைங்க, அவர் வடநாட்டு கடவுள், தமிழகத்தில் அது கொண்டாட வேண்டிய, தமிழர்கள் அதெல்லாம் கும்பிட வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு பேசினது யாரு? பேசும்போது அது கற்பனை பாத்திரமா இருந்தது, வடநாட்டு கடவுளா இருந்தார். நீங்க சுத்தமான தமிழர். இன்னைக்கு எதுக்கு அந்த வடநாட்டு கடவுளோட வாழ்க்கை வரலாறு நீங்க உதாரணத்துக்கு இழுக்கிறீங்க? ராமாயணம் கற்பனை கதை, சீதை வந்து பெண்ணடிமையினுடைய உருவம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருகுவலி வருதுன்னு உடனே உதாரணத்துக்கு ராமாயணம் தேவைப்படுது, சீதை தேவைப்படுறாங்க, அவங்க அக்னி பிரவேசம் பண்ணி கற்பு நிரூபிச்சதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. கேமராவுக்கு முன்னாடி நடிக்கிறதை விட பல நடிகர்கள், சினிமாக்காரங்க கேமராவுக்கு பின்னாடி ரொம்ப அற்புதமாக நடிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு சாதாரண என்சிபி சம்மன் கொடுத்து உங்களை விசாரிச்சதை கைது பண்ணலை, எந்த இதுவும் உங்கள் மேலே வச்சிடல, உங்களை கூப்பிட்டு வச்சு இந்த விஷயத்தில் உங்களுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னு கூப்பிட்டு வச்சு விசாரிச்சதுக்கே கட்டுக்கதையாக இருந்த ராமாயணம் இன்னைக்கு காவியமாயிடுச்சு. வடநாட்டு கடவுளாக இருந்த ராமர் வந்து இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்துட்டார், அவங்க வீட்டம்மா சீதையோட உதாரணத்துக்கு வந்து நிற்கிறாரு. நாளைக்கு என்ஐஏனோ இல்லை வேற ஏதோ ஒரு விசாரணை அப்படின்னு வந்ததுன்னா வெளியே வரும்போது ராம ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா ஜெய் ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டே வருவீங்களா? பார்த்துங்க, உங்க ஆளுங்க குழம்பிட போறாங்க. ஆனால் சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு பின்னாடி அதிகாரத்தில் இருக்கிற உங்கள் ஆசீர்வாதம் இருக்கு, துணை இருக்குன்ற அகம்பாவத்தில் எங்களோட தர்மத்தை, எங்களுடைய வழிபாட்டு முறைகளை எப்படியெல்லாம் கொச்சப்படுத்தி பேசுனீங்களோ, எப்படியெல்லாம் இழிவுபடுத்துனீங்களோ, நாங்கள் எப்படி கையறு நிலையில நிருந்து மனம் கலங்கி கண்ணில் தண்ணி விட்டோமோ அதெல்லாம் சாபமாக மாறி நிச்சயமாக உங்களை துரத்தும். அதோட பலனை நீங்கள் வாழ்நாளில் அனுபவிக்க தான் போறீங்க. நாங்களும் அதை பார்க்க தான் போகிறோம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.